புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். செய்திகளை வாசிப்பது உங்கள் பிரியங்கா. மயில்வாகனன் நடராஜனுக்கு ஆசியா புக் ஆப் ரெக்கார்டு விருது. ஆசியா அளவில் அதிக எண்ணிக்கையில் எலும்பு மாற்றும் சிகிச்சைகளை மேற்கொண்டதற்காக மருத்துவர் மயில்வாகனன் நடராஜனுக்கு ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனை விருது வழங்கப்பட்டது. முதுநிலை எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணரான மருத்துவர் மயில்வாகனன் நடராஜன் 1988ஆம் ஆண்டு முதல் இதுவரை 2302 பிரத்யேக எலும்பு மாற்று சிகிச்சைகளை மேற்கொண்டுள்ளார். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் பதவி வகித்தவர். நோயாளிகளின் தேவைக்கேற்ப செயற்கை உபகரணங்களை பொருத்தி சிகிச்சை வழங்கியதை கௌரவிக்கும் விதமாக ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனை விருது தற்போது அவருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தனியார் ஓட்டலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதற்கான விருதை ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்டு அமைப்பு சார்ந்த விவேக் நாயர் மருத்துவர் மயில்வாகனன் நடராஜனுக்கு விருது வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் மொத்த பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் மேஜர் டி ராஜா, மருத்துவர்கள் மதிவாணன் நடராஜன், கே செல்வம், ராஜா வெங்கடகிருஷ்ணன், கோவர்த்தனன், மோகன் விஸ்வநாதன், சுதாகர் வில்லியம்ஸ், பனிமலர் கல்வி நிறுவன தாளாளர் சின்னதுரை, ஆடிட்டர் சுந்தராமன் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவர்கள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மருத்துவர் மயில்வாகனன் நடராஜனை பாராட்டி மகிழ்ந்தனர். மறைந்த குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமிடமிருந்து தேசிய விருதும், பிசிராய் விருதும், பத்மஸ்ரீ விருது என பல்வேறு விருதுகளை பெற்ற பெருமைக்குரியவர் மருத்துவர் மயில்வாகனன் நடராஜன் என்பது குறிப்பிடத்தக்கது.